அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசியில் சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய வைகாசி மாதத்தில் பல முக்கிய கிரகங்களின் பெயர்ச்சி மற்றும் சேர்க்கையும் நடக்கிறது. இதன் காரணமாக உருவாகும் யோகங்களால் ஒரு சில ராசிகளுக்கு அதிர்ஷ்டமும் ஒரு சில ராசிக்காரர்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியம். இந்த வைகாசி மாதத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்பதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம இப்போ பார்க்க போறோம். அதனால சிம்ம ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சூரிய பகவான் மேஷ ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு மே பதினான்காம் தேதி பெயர்ச்சியாகிறார். சூரிய பகவான் ரிஷபத்தில் சஞ்சரிக்கக்கூடிய வைகாசி மாதத்தில் அங்கு ஏற்கனவே சஞ்சரிக்கும் குருவுடன் இணைந்து குரு ஆதித்ய யோகத்தையும் உருவாக்குகிறார். அதே போலவே ரிஷப ராசி அதிபதியான சுக்கிரனும் ரிஷபத்தில் பெயர்ச்சியாகி அதிபதியாக அங்கு உள்ளார். மாதத்தின் நடுவில் புதனும் பெயர்ச்சியாவது ஒன்பதாவது புத ஆதித்ய யோகத்தையும் உருவாக்குகிறார்கள். இதனால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ராசி அதிபதியான சூரிய பகவான் கர்மஸ்தானமான பத்தாம் வீட்டில் சஞ்சரிக்க உள்ளார். இதன் காரணமாக உங்களின் எந்த வேலையிலும் சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்ப்பீர்கள். சமுதாயத்தில் உங்களின் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். கடின உழைப்புக்கு ஏற்ற நற்பலனையும் பெறுவீர்கள். அரசு தொடர்பான வேலை முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். வீடு வாகனம் வாங்கும் முயற்சியில் உள்ளவர்கள் சாதகமான காலம் இது. உங்களின் மன உறுதியை அதிகரிக்கும். தினமும் சூரிய காயத்ரி மந்திரத்தை உச்சரித்து வந்தாலே போதும். மாதம் மாதம் ஏற்படும் சூரியனின் பெயர்ச்சியின் அடிப்படையில் எல்லா ராசிகளுக்கும் ஒரு சில விஷயங்களில் கணிசமான மாற்றங்கள் ஏற்படும். சுக்கிரன் ஆட்சி செய்யும் வீடான ரிஷப ராசியில் சூரியன் சஞ்சரிக்க கூடியதுதான் வைகாசி மாதம். ஒவ்வொரு மாத பிறப்பும் சூரியனின் பிரவேசத்தின் அடிப்படையில் துவங்குகிறது. சித்திரை மாத மேஷ ராசியில் உச்சமடைந்த சூரியன் சஞ்சரிக்கும் காலம் வைகாசி மாத பிறப்பு சூரியன் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகும் நாளில் ஏற்படும். தமிழ் மாதங்களின் அடிப்படையில் சூரியன் ஒவ்வொரு மாதமும் ஒரு ராசியில் சஞ்சரிப்பார். மாதம் மாதம் ஏற்படும் சூரியனின் பெயர்ச்சியின் அடிப்படையில் எல்லா ராசிகளுக்கும் ஒரு சில விஷயங்களில் கணிசமான மாற்றங்களையும் ஏற்படுத்தும். சிம்ம ராசிக்கு அதிபதியான சூரியன் பத்தாம் இடத்தில் சஞ்சரிப்பது அனுகூலமான நிலையை குறிக்கிறது. நீங்கள் விரும்பிய வெற்றியை அடைய முடியும். பணியின் நோக்கமும் விரிவடையும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு மரியாதையும் கிடைக்கும். இடமாற்ற முயற்சி செய்பவர்களுக்கு மிகவும் சாதகமான காலமாகும். கடந்த ஒரு வருடமாக சிம்ம ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் ஒன்பதாவது வீட்டில் சுப குருவாக சுப பலனை கொடுத்து வந்த குரு பகவான் தொழில் ஸ்தானத்தில் கர்ம குருவாக பெயர்ச்சியாக இருக்கிறார். குரு பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு கர்ம குருவாக வரும் இந்த பெயர்ச்சி கடினமாக உழைக்க வைக்கும், உழைப்புக்கான பலனை கிடைக்க போராட வேண்டிய சூழலையும் ஏற்படுத்தும்.
ஒரு சில விஷயங்களில் எதிர்நீச்சல் போட வேண்டிய சூழல் ஏற்படலாம். அவசரமான முடிவுகளை எடுக்கக்கூடாது. சுப செலவுகள் ஏற்படும். கணவன் மனைவி விட்டு கொடுத்து செல்ல வேண்டி இருக்கும். அலுவலக வேலை செய்பவர்களுக்கு தங்களை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். வேலை மாற்றம் என்று என்ற முயற்சியை கொஞ்ச நாள் தள்ளி போடுவது நல்லது. குடும்பம் மற்றும் உறவினர்கள் முடிந்தவரை அனுசரித்து போக வேண்டியதாக இருக்கும். பொதுவாகவே குரு பகவான் இருக்கின்ற ராசியை விட குரு பகவான் எந்த ராசியை பார்க்கிறாரோ அந்த ராசிகள் சார்ந்த விஷயங்களில் சுகமான நிகழ்வுகள் ஏற்படும். சிம்ம ராசிக்கு குரு பெயர்ச்சி குடும்பஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் கடன் ஸ்தானங்களை பார்க்கிறது. அசையும் அசையா சொத்துக்களில் சுப செலவுகள் ஏற்படும். குருவின் பார்வையால் குடும்பத்தில் இருந்து வந்த பொருளாதார நெருக்கடிகளும் நீங்கும். அசையும் அசையா சொத்துக்கள் உதாரணமாக நகை, வாகனம், நிலம், வீடு போன்றவற்றில் செலவுகள் ஏற்படலாம். மேலும் உங்களுக்கு ஏற்படும் செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ளும் அமைப்பு இருக்கிறது. அலுவலகத்தில் நீங்கள் எதிர்பார்க்கும் மாற்றம் நிகழும். நீங்கள் தேடாமலே வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். அனுகூலமான பலனை கொடுக்கும். பொருளாதார குறைபாடு எதுவுமே ஏற்படாது. மேலும் ரிஷப் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே பல விஷயங்களில் நிதானமும் பொறுமையும் அவசியம். உங்கள் பொறுமையை சோதிக்கும்படி எல்லா நெருக்கடிகளும் ஏற்படலாம். எல்லா விஷயங்களும் ஒரு சிறிய தடைகளும் அல்லது தாமதமான பிறகு கிடைக்கும் என்பதால் அவசரப்பட்டு எந்த விதமான முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். குடும்பத்தில் அவ்வப்பொழுது சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படும். அதனை நீங்கள் பெரியதாக பொருட்படுத்திக் கொள்ளாமல் அமைதி காப்பது நல்லது. எல்லா விஷயங்களிலுமே நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது பெரிய பிரச்சனைகளை உண்டாக்காமல் இருக்கும். வேலை, தொழில், வியாபாரம் என்று எது செய்தாலுமே அதை அப்படியே தொடருங்கள். புதிதாக ஏதேனும் மாற்றம் உங்களை தேடி வந்தால் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்களாகவே புதிய வேலை அல்லது தொழிலை விரிவுபடுத்துவது, வேறு வியாபார முயற்சி என்று செய்ய வேண்டாம். சிம்ம ராசிக்கார பெண்களுக்கு பல விஷயங்களில் சோதனை காலமாக அமையும். குடும்பத்தை அரவணைத்து செல்வது மிகவும் அவசியம். வாக்குவாதங்களை பெரிதாக்காமல் விடுவது ஓரளவுக்கு குடும்பம் மற்றும் உறவினர்களுக்கிடையே பிரச்சனைகளை ஏற்படுத்தாமல் இருக்க உதவும். அலுவலக பணிபுரியும் சிம்மராசி பெண்களுக்கு இந்த ஆண்டு பணிச்சுமை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதை ஏற்றுக்கொண்டு உங்கள் வேலையை நீங்கள் செய்து வருவது மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி உங்களை கொண்டு செல்லும். எல்லா விஷயங்களிலுமே அதிக கவனமாகவும் நிதானமாகவும் செயல்படுவது நல்லது. எதிர்பார்க்கும் எந்த ஒரு விஷயமும் நடக்கவில்லை என்று பொறுமை இழக்காமல் கடினமான முயற்சிகளை மேற்கொண்டால் அடுத்த ஒரு சில மாதங்களில் அதற்கான பலனையும் பெற்று விடுவீர்கள். வேலை மற்றும் தொழிலை பொறுத்தவரை அதை அப்படியே தொடர்வது நல்லது. தொழில், ஏஜென்சி, கமிஷன், கான்ட்ராக்ட் போன்றவற்றில் இருப்பவர்களுக்கு வரவு சற்று தாமதமானாலும் கிடைக்கும். அலுவலக வேலை பார்ப்பவர்களுக்கு இடமாற்றம் வந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள். சிம்ம ராசிக்கு பத்தாம் இடத்தில் வருகின்ற குரு பெயர்ச்சி வேலைகளில் நெருக்கடிகளை ஏற்படுத்துவார். இதற்காக வேலையை கைவிட வேண்டும் அல்லது புதிய வேலை தேட வேண்டும் என்ற எண்ணத்தையும் தவிர்த்து விடுங்கள். அடுத்ததாக மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு சக்கர வியூகத்தில் சிக்கிக்கொண்டு தடுமாறுவது போல இரண்டில் கேது, எட்டில் ராகு, ஏழில் சனி, பத்தில் குரு என நான்கு பக்கமும் கிரகங்கள் உங்களை சுற்றி வளைத்து கொண்டுள்ளன. இந்த நிலையில் ராசிநாதன் சூரியன் பத்தில் சஞ்சரித்து உங்களை வெளியில் கொண்டு வர உள்ளார். உங்கள் ராசிநாதனின் சஞ்சார நிலை உங்கள் நிலையை உயர்த்தும். வியாபாரம் தொழிலை விரிவு செய்யும் முயற்சி வெற்றியாகும். வெளியூரில் புதிய கிளைகள் தொடங்குவீர்கள் என்றாலும் பணியாளர்கள் கவனமாக செயல்படுவது அவசியம். வியாபாரம் தொழில் அதிக கவனம் தேவை. புதிய முதலீடு செய்யும் முன்பு பலமுறை யோசிக்க வேண்டும். சனி ஏழாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் நட்பு வட்டத்தில் வீண் பிரச்சனைகளை உருவாக்கும். கூட்டு தொழிலில் நெருக்கடி உண்டாகும். இந்த காலத்தில் குடும்பத்தினை அனுசரித்து செல்வதன் வழி வழியாக உங்கள் சங்கடங்கள் தீரும். பொன் பொருள் சேரும். மேலும் மாணவர்களுக்கு நீண்ட முயற்சிக்கு பின்பு விரும்பிய கல்லூரிகளிலும் சேர்வீர்கள். அடுத்ததாக பூரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு நட்சத்திரநாதன் மாதத்தின் முற்பகுதியிலும் ராசிநாதன் மாதம் முழுவதும் சாதகமாக இருப்பதால் நெருக்கடிகள் விலகும். முயற்சி வெற்றியாகும். வெளியூர் பயணம் லாபத்தில் முடியும் என்றாலும் பணியாளர்கள் தங்கள் பணிகளில் கவனமாக இருப்பது அவசியம். ஒரு சிலர் அதிகாரிகளின் கண்டிப்பிற்கு ஆளாக நேரலாம். பத்தில் குரு சஞ்சரிப்பதால் வேலையில் நெருக்கடி அதிகரிக்கும். தேவையற்ற பிரச்சனைகள் தோன்றும். எட்டில் ராகு இருப்பதால் எதிர்பாராத பிரச்சனைகள் தேடி வரும். பணியாளர்கள் இந்த காலத்தில் கவனமாக செயல்படுவதால் சிக்கல்களில் இருந்து விடுபடலாம். கும்பசனியால் குடும்பம், நண்பர்களிடத்தில் சங்கடம் தோன்றும். மனதில் குழப்பம் அதிகரிக்கும். பெண்களுக்கு மாதத்தின் முற்பகுதி சாதகமாக இருக்கும். பிற்பகுதியில் பொருளாதார நெருக்கடி தோன்றும் என்றாலும் குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். உடலில் இருந்த சங்கடங்கள் விலகும். நோய்கள் சிகிச்சையால் சரியாகும். அரசியல்வாதிகள் மற்றவர்கள் அனுசரிப்பதுடன் எதிர்மறை சிந்தனைகளுக்கு இடம் தர வேண்டாம். மாத முற்பகுதி யோகமானதாக இருக்கும். மாணவர்களுக்கு மேற்கல்விக்காக மேற்கொள்ளும் முயற்சிகளும் வெற்றியாகும். அடுத்ததாக பாதம் ஒன்று உத்திரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதனும் ராசிநாதனும் பத்தில் சஞ்சரிப்பதால் நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். தொழிலை விரிவு செய்வீர்கள். வியாபாரத்தில் போட்டியாளர்களால் ஏற்பட்ட சங்கடங்களும் விலகும். பணியாளர்களுக்கு இடமாற்றம் உண்டாகும். சனி, ராகு, கேது, குருவின் சஞ்சார நிலைகள் சாதகமாக இல்லை என்பதால் எதிர்பாராத நெருக்கடிகளும் தோன்றும்.
குருவின் பார்வைகள் உங்கள் குடும்ப சுக சத்ருஸ்தானங்களை பதிவதால் குடும்பத்தில் அமைதி இருக்கும், பணவரவு உண்டாகும், சந்தோஷம் அதிகரிக்கும், நோய்களும் எதிர்ப்பும் விலகும், போட்டியாளர்களால் ஏற்பட்ட சங்கடங்களும் விலகும். அரசியல்வாதிகளுக்கு இதுவரையில் இருந்த செல்வாக்கில் மாற்றம் ஏற்படும். பெண்கள் எந்த செயலிலும் அமைதி காப்பது அவசியம். இந்த காலத்தில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. புதிய முயற்சிகளில் ஈடுபடும் முன்பு யோசித்து செய்வது நல்லது. பணியாளர்கள் அதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாக நேரலாம். உடன் பணிபுரிபவர்களும் எதிராக மாறுவார்கள் என்பதால் எச்சரிக்கை தேவை. மேலும் மாணவர்களுக்கு மேற்படிப்பிற்காக மேற்கொள்ளும் முயற்சிகளிலும் வெற்றி பெறுவீர்கள். பரிகாரமாக தினம்தோறும் வராகி அம்மனை வழிபட்டு வாருங்கள். அனைத்து சங்கடங்களும் விலகும். சூரிய நமஸ்காரமும் செய்து வாருங்கள். மன நிம்மதியை உண்டாக்கும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.